அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போறது சிவன் உங்களுடன் இருப்பதை உணர்த்தும் 2 காரணங்கள் பற்றி நம்ம பார்க்க போறோம். சிவபெருமான், சிவனை இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருமே வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்குமே சிவனை பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ண வழிபாட்டோட இருக்காங்க. ஆனா அவங்களோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா சிவன் என்னை ஏற்றுக்கொண்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ரெண்டாவது, சிவனை வழிபாடு பண்ணும்போது சோதனை துயரம் வருமா அப்படிங்கிற சந்தேகமும் எல்லாருக்குமே இருக்கும். நிறைய பேரோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நான் முழுமையா சிவபெருமான வழிபாடு பண்ண ஆரம்பிச்சேன், ஆனா என் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, சிவனை நீங்க வழிபாடு பண்ணுனீங்க, சிவனை நீங்க சரணாகதி அடைஞ்சீங்கன்னா உங்க மனம் நிம்மதி அடைய ஆரம்பிக்கும். ஆனா அவரை நீங்க புரிஞ்சுக்கணும்னு மட்டும் நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க மண்டை காஞ்சிடும், உங்களுக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். சிவபெருமான நம்மளால புரிந்து கொள்ள முடியாது, ஆனா அவரை நம்ம சரணாகதி அடைய முடியும். அதே போல உங்களோட வாழ்க்கையில எதுவாக இருந்தாலும் ஒரு சிவன் கோயிலுக்கு போங்க, போய் அங்க ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி சிவபெருமானே துணை அப்படின்னு சரணாகதி அடைஞ்சிருங்க. அப்படி பண்ணி பாருங்களேன், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா தீமைகளும் கருமேகம் விலகிறது போல முழுமையா விலக ஆரம்பிக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒன்றாவே இருக்கும். சிவபெருமான நம்ம புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறத விட சிவபெருமான் இயற்கையோட ஒன்றா இருக்காது. இயற்கையை நம்மளால முழுதா புரிந்து கொள்ள முடியவே முடியாது. அது போலதான் சிவபெருமானும். சிவனை மட்டும் கிடையாதுங்க, கடவுளை நம்ம வழிபாடு பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் நமக்கு கஷ்டங்கள் வர ஆரம்பிக்கும். சிவபெருமான் ஒரு தந்தை ஸ்தானம் உள்ளவர். கண்டிப்பா அவரை வழிபடும் போது எப்படி தாம் மகனை ஒரு தந்தை கண்டிப்போடு திருத்துவாரோ அதே மாதிரிதான் சிவபெருமான். ஒரு பையன் ஒருத்தர் இருந்தான். அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல ஒரு அழுக்கான ஒரு காயின் கிடைச்சிருக்கு. அதை வச்சு எப்பயுமே விளையாண்டுட்டு இருப்பான். ஆனா அவன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் வறுமையில இருந்தான். அவனோட வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லாமல் ரொம்ப வறுமையான சூழ்நிலை இருந்தான். அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொற்கொள்ளர் அவனை பார்த்திருக்காரு. அவங்ககிட்ட இருக்கிற காசை வாங்கி தீயில போட்டு உருக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதை பார்த்தா ஐயோ ஐயோ என்கிட்ட இருந்த காசு எரியுதே எரியுதேன்னு கத்த ஆரம்பிச்சான். ஆனா அந்த பொற்கொள்ளர் அமைதியாவே இருந்தாரு. அவனும் கத்திட்டு எனக்கு கஷ்டம் கொடுக்குற, நீ என் வாழ்க்கையில வந்து கெடுதலு, எதுக்கு நீ வந்த, எதுக்கு வாங்கின அப்படின்னு அவரை பிடிச்சி அப்படி திட்டிட்டு இருந்திருக்கான். கொஞ்ச நேரம் கழித்து அந்த காயின் உருக ஆரம்பிச்ச பிறகுதான் தெரிஞ்சுது அது புடம் போடப்பட்ட சுத்தமான தங்கம் அப்படின்னு. அப்ப அந்த பையனோட மனசுல சந்தோஷம் தெரிய ஆரம்பிச்சது. அப்ப அவன் உணர ஆரம்பிச்சான், அந்த காயின் தீயில போட்டதும் ஒரு நல்ல காரணத்துக்காக அப்படின்னு. இதுல தங்க காசுங்கிறது நம்மளோட ஆன்மா, தீ அப்படிங்கிறது அதுல இருக்கக்கூடிய மாச அகற்றும் பொருட்டு இறைவன் நமக்காக நிகழ்த்துள்ள சில வழிகள் தான். அதை தான் நம்ம கஷ்டம் அப்படிங்கிறோம். அதில் இருக்கக்கூடிய பொருட்களை தான் சிவபெருமான். சிவனை நீங்க சரணாகதி அடையும் போது அவரு அதை நெருப்புல போட்டு நம்மளுடைய எல்லா அழுக்குகளையும் கிளியர் பண்ணுவாரு. அதனாலதான் நமக்கு சில நேரங்களில் அது கஷ்டமா தெரியும். இதை வேற மாதிரி உங்களுக்கு நான் சொல்றேன். ஒரு மனிதன் வந்து பாத்தீங்கன்னா விஷம் சாப்பிட்டுட்டான். அவனை மருத்துவமனைக்கு கூட்டு போயிருக்காங்க. அங்க மருத்துவர் அவனுக்கு வேற ஒரு மருந்தை புகட்ட ஆரம்பிச்சான். விஷத்தை குடிச்சவனுக்கு ஒரே வாந்தி எடுக்க தொடங்கிருச்சு. இதை பார்த்தவ விஷத்தை கேட்டா, விஷ மருந்து முறிக்க மருந்து கேட்டா, இப்படி வாந்தி எடுக்கக்கூடிய மருந்து கொடுத்துட்டீங்களே, எனக்கு மேலும் கஷ்டத்தை கொடுக்குறீங்களா அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிருக்கான். ஆனா முடிவுல அவன் உடம்புல இருக்கக்கூடிய விஷம் முழுமையா வெளியேற ஆரம்பிச்சு அவனோட விஷத்தை போக்குறதுக்கு தான் வாந்தி அப்படிங்கிற ஒரு கஷ்டம் கிடைச்சிருக்கு. இதுல விஷம் அப்படிங்கிறது நம்மளோட வினைப்பயன், நம்மளோட கர்ம வினைப்பயன், நம்ம செஞ்ச பாவங்கள், இது எல்லாமே தான் விஷம். வாந்தி, மயக்கம், அதை உருவாக்கக்கூடிய மருந்து, இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய சில நிகழ்வுகள். இந்த நிகழ்வுகள் மூலமாக நம்மளை சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த வைத்தியர் தான் சிவபெருமான். சிவனை நீங்க சரணாகதி அடையும் போது கண்டிப்பா எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். இதுதான் உங்களுக்கு சிவபெருமான் கொடுக்கக்கூடிய பலன். சிவன் உங்க கூட இருக்காரு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு 2 காரணங்களுக்கு. முதலாவது காரணம் ஆல்ரெடி புரிஞ்சிருப்பீங்க, இருந்தாலும் நான் சொல்றேன். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வருதா, நிறைய துன்பங்கள் வருதா, அது எல்லாமே வரும்போதும் சிவபெருமான் என்னை பார்த்துப்பாரு, சிவபெருமான் என் கூட இருக்காரு, சிவன் அப்படின்னு சொல்லி முழுமையா நீங்க அவரை சரணாகதி அடைஞ்சு பாருங்க. உங்களோட கஷ்டங்கள் முடிவில் அது உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பா இருக்கும். அந்த வாய்ப்பை புரிஞ்சுக்க யாரா இருந்தாலுமே அவங்களோட கண்டிப்பா சிவபெருமான் இருப்பார். ஏன்னா ஒரு மனிதருக்கு கஷ்டம் வரதே வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்புகளை தெரியப்படுத்திருக்கதா. அப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் நம்பிக்கையோடு இருக்கிறவங்க கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க. அவங்க கூட நிச்சயமா சிவன் இருப்பாரு. ரெண்டாவது, சிவபெருமான நீங்க வழிபாடு பண்றதுக்கு உங்களுக்கு தனிப்பட்ட எந்த ஒரு இதுவுமே வேண்டாம். நான் தான் வழிபாடு பண்ணணும், நீங்க தான் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற எதுவுமே இல்லை. இயற்கையை நேசிக்க தெரிந்த ஒவ்வொருத்தருமே சிவபெருமானோட வழிபாட்டில் இருக்கிறவங்க தான். ஏன்னா இயற்கை சிவனால படைக்கப்பட்ட ஒன்று. எப்படி உங்களால உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ உங்களுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி தான் சிவபெருமானால உருவாக்கப்பட்டது தான் நம்மளும். நம்மளை கண்டிப்பா சிவபெருமானுக்கு பிடிக்கும். அப்படிப்பட்ட நம்மளை நமக்கு பிடிச்சா போதும். எவன் ஒருவனுக்கு சிவபெருமானால் படைக்கப்பட்ட இந்த பூமியும் இந்த உலகத்தையும் இந்த இயற்கையும் ஏன் தன்னையும் நேசிக்க தெரியுதோ, அதை உணர தெரியுதோ, அதை உணரக்கூடிய மனிதரோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா சிவன் கண்டிப்பா இருப்பாரு. அவனை எக்காரணத்தை கொண்டும் அவர் கைவிடவே மாட்டாரு. அவனை வெற்றி நோக்கி கூட்டுட்டே போயிட்டு இருப்பார். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில கண்டிப்பா நடந்திருக்கும். நம்மளோட வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள், நிறைய துன்பங்கள் வரும். துன்பங்கள் கஷ்டங்கள் வரும்போது எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குது, எனக்கு தான் இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னு மனவேதனைப்படாதீங்க. உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு துன்பங்களுக்கான காரணம் அதுல மிகப்பெரிய பலன் இருக்கு. நீங்க ஆரம்பத்தை பார்க்காதீங்க, முடிவை பாருங்க. சிவன் என்ன கைவிட மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருந்து பாருங்க. உங்களோட எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலுமே அது ரொம்ப சீக்கிரமா தீர ஆரம்பித்து உங்க வாழ்க்கை வெற்றிகரமானதா மாற ஆரம்பிக்கும். நீங்க ஒரு விஷயத்தை ஆசைப்படுறீங்கன்னா அது உங்களுக்கு இப்ப கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. அதை விட 100 மடங்கு இல்லைங்க, 1000 மடங்கு பெஸ்டான ஒரு விஷயம் உங்களுக்காக காத்திருக்கு. சிவன் அதை கொடுக்க தயாராகி இருக்காரு. சிவபெருமான நம்பினவங்களை அவர் கைவிடவே மாட்டார். நன்றி, வணக்கம்.